நடந்ததையோ தேவன் விசாரிப்பார். நடந்ததையோ தேவன் விசாரிப்பார். தேவன் எந்த அளவுக்கு விசாரிக்கிறவர் தெரியுமா? வேதாகமத்துல காயின் ஆபேலோட சம்பவம் எல்லாத்துக்கும் தெரியும். ஆபேலை யார் கொலை செய்தது? காயின் கொலை செஞ்சிட்டார். ஆபேல் இறந்தே போயிட்டார். ஆனா தேவன் காயினை சும்மா விட்டாரா? விடல. தேவன் என்ன பண்றாரு? ஆபேலுடைய ரத்தத்திற்காக தேவன் காயின் என்ன பண்றாரு? செத்து போன ஆபேலுக்காகவே ஆண்டவர் விசாரிக்கிறார்னா உயிரோடு இருக்கிற உங்களுக்காகவும் எனக்காகவும் தேவன் விசாரிக்க மாட்டாரா? சொல்லுங்க பார்க்கலாம். பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து சொல்லுங்க, செத்து போன ஆபேலுக்காகவே தேவன் விசாரிப்பார் என்றால் உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் விசாரிக்க மாட்டாரா? நீங்க ஒருவேளை மத்தவங்க உங்களுக்கு பண்ண காரியத்தை மறந்து போயிருக்கலாம். மனுஷங்க ஒருவேளை உங்களை அவமானப்படுத்தலாம், வேதனைப்படுத்தலாம், கஷ்டப்படுத்தலாம். ஆனா தேவன் என்ன பண்ணுவாரு? விசாரிக்கிறவரா இந்த நாள்ல வந்திருக்கிறார்.